திருக்கோயில் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது நில அபகரிப்பு வழக்கும் அதற்கு உடந்தையாக இருக்கும் அரசு அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க அகில பாரத இந்து மகாசபா மாநில பொதுச் செயலாளர் செந்தில் தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான நூத்தி எட்டு ஏக்கர் நிலம் தனிநபர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதனை உடனடியாக கையகப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளை வலியுறுத்தி அகில பாரத இந்து மகாசபா அமைப்பின் சார்பில் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வந்தது மேலும் அந்த அமைப்பின் பொதுச்செயலாளர் செந்தில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளை நேரில் சந்தித்து பல கோரிக்கை மனுக்களை வழங்கி வந்தார் அதன் பேரில் உளுந்தூர்பேட்டை சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை தனிநபர்கள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதை அறநிலையத்துறை அதிகாரிகள் ரோடர் கருவி மூலம் கண்டுபிடித்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்த ஏழு ஏக்கர் நாற்பத்தி மூணு சென்ட் நிலத்தை அளவீடு செய்து இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது இதனையடுத்து அகில பாரத இந்து மகாசபையின் மாநில பொதுச்செயலாளர் செயலாளர் செய்தியாளரை சந்தித்து பேசினார் இந்த முருகன் கோவிலுக்கு நூத்தி எட்டு ஏக்கர் நிலம் உள்ளது நிலத்தை அபகரித்தவர்கள் மீது நில அபகரிப்பு வழக்கு போட வேண்டும் அதேபோல் அவர்களுக்கு பட்டா மாறுதல் மற்றும் பத்திரப்பதிவு செய்தவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூறினார் நகராட்சிக்கு உட்பட்ட முருகன் கோயிலுக்கு சொந்தமான சுமார் நூற்றி எட்டு ஏக்கர் நிலம் முருகனுக்கு உள்ளது முருகன் கோயிலுக்கு சொந்தமான இடங்களை தனிநபர்கள் பட்டாட்டமும் பத்திரப்பதிவும் செய்துள்ளார்கள் அதை தமிழக அரசு உடனடியாக அதை கையகப்படுத்த வேண்டும் அது அரசு என்பதற்காக அது மட்டுமல்லாமல் இப்போ தற்போது இந்து அறநிலைத்துறை ஏழு புள்ளி நாற்பத்தி மூணு சென்ட் நிலப்பரப்பளவை கையகப்படுத்தியிருக்கிறது அந்த கையகப்படுத்தப்பட்டது யாரிடம் கையகப்பட்ட கையகப்படுத்தப்பட்டது அவர்கள் மீது நில அபகரிப்பு வழக்கு உடனடியாக நில அபகரிப்பு வழக்கு அவர்கள் மீது போடப்பட வேண்டும் அவர்களுக்கு பட்டா மாற்றம் செய்தவர்களுக்கும் பத்திரப்பதிவு செய்தவர்கள் மீதும் துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை அகில பாரத இந்து மகாசபா கோரிக்கையாக வைப்பதோடு வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தில் இதற்காக ஒரு தீர்மானம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் கோயில்களை பாதுகாப்பதற்காகவும் கோயில்களுடைய சொத்துக்கள் பாதுகாக்கவும் அதற்காக ஒரு தனிப்பட்ட ஒரு குழுவை தமிழக முதல்வர் அதுக்கான ஒரு குழுவை அமைக்க வேண்டும் என்பதை இது மட்டுமல்லாமல் கோவிலுக்கு சொந்தமான இடங்கள் பல்வேறு இடங்களிலே உள்ளது அதுவும் தனிநபர்களுடைய கட்டுப்பாட்டிலும் செல்வந்தர்களுடைய கட்டுப்பாட்டிலும் உள்ளதால் அதை உடனடியாக தமிழக அரசு கவனத்தில் கவனத்தில் செலுத்தி இது சார்ந்த அமைச்சர் உடனடியாக சுப்பிரமணியர் கோயிலுக்கு வந்து சொத்துக்களை கண்டறிந்து இந்த சொத்துக்களை உடனடியாக மீட்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் போராடி போராடி கொண்டிருக்கின்றோம் இதை தமிழக அரசு உடனடியாக இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி இந்த ஆக்கிரமிப்புகளை தமிழக அரசுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அகில பாரத இந்து மகாசபா சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்